Hello viewers, இன்றைக்கி அரிசி மாவில் எப்படி மாக்கோலம் போடுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த அரிசியை நல்லா கழுவிட்டு அதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த அரிசியை அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து அரைக்கணுங்க. நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. நீங்கள் தண்ணி அதிகம் ஊற்றி அப்போவே கோலம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். ஸ்டோர் பண்ணி இந்த அரிசியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே சமயம் மிக்சி சூடேறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாவை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வரணும். இதுக்கப்புறம் இந்த மாவை நம்ம ஒரு வெள்ளை கிளாத்தில், நல்லா காட்டன் கிளாத்தாக இருந்தால் ஈஸியாக அதில் இருக்க தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு துணியில் அந்த மாவை கொட்டிட்டு அந்த துணியை வச்சு நல்லா ஒத்தி எடுங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தால் சீக்கிரமாகவே அது எல்லாமே உறிஞ்சிக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு தண்ணி இருக்குன்னா அந்த துணியை நல்லா சுற்றிட்டு புழிஞ்சிங்கன்னா அதில் இருக்க தண்ணி எல்லாமே வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் மாவு கொஞ்சம் கெட்டியாயிடுங்க. நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக நமக்கு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. அதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லாவே அந்த துணி உறிஞ்சிடுச்சு. இப்போ பாருங்களேன், இந்த மாவு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தாங்க உருண்டை பிடிக்க முடியும். இதை நான் மூணாக பிரிக்க போகிறேன். ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று red colour, yellow colour. Red கலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க குங்குமத்தை தான் யூஸ் பண்ண போகிறேன். எல்லோ கலருக்கு மஞ்சள் தூள் யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. உங்ககிட்ட ஃபுட் கலர் இருந்ததுன்னா இந்த டைமில் நீங்கள் அதை ஆட் பண்ணி அந்த மாவோட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெட் கலர் அதில் கொட்டிட்டேன். கொட்டிட்டு அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேங்க. திட்டு திட்டாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா கொட்டி நல்லா டார்க்காகவும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 மாவு கிடச்சிருச்சு. இதில் எல்லோ கலர் மட்டும் ட்ரை ஆயிடுச்சுங்க. அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா உருட்டி எடுத்துக்கலாம். முதல்ல ஒயிட் கலர் உருட்டிட்டிங்கன்னா அதில் இருக்க கலர் எதுவும் படாது. ஒரு ஒரு முறை உருட்டும் போதும் கை கழுவிட்டு உருட்டுங்க, ஏன்னா கலர் மிக்ஸ் ஆகிடும். மாவு ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உருட்டிக்கலாங்க. இதை ஒரு நாள் இல்லை 2 நாள் காய வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வெயிலில் தான் காய வைக்கணும். அப்படி காஞ்ச ஒரு உருண்டையை எடுத்து நமக்கு தேவைப்படும் போது அது தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணுங்க. கரைச்சிட்டு அந்த மாவில் நம்ம ஈஸியாக கோலம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது தேவைப்படும் போதெல்லாம் நம்ம எடுத்து ஈஸியாக கோலம் போட்டுக்கலாங்க. இந்த மாவு நம்ம கரைக்கும் போது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் 3 மெத்தடில் கோலம் போடலாம். இப்போ நான் போடுறது பார்த்தீங்கன்னா வெறும் கையில் மட்டும் போட்டுட்டு இருக்குங்க. கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை தொட்டு தொட்டு நம்ம போடுறது. ரெண்டாவது மெத்தடு தான் எல்லாருமே அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. சின்னதாக ஒரு துணியை கட் பண்ணிவிட்டு அந்த துணியில் இந்த தண்ணியை நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த துணியில் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விரல் வழியாக நம்ம இந்த கோலத்தை போடுவோம். அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மெத்தடு தான் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மெத்தடும் ஈஸியாக இருக்கும். இன்னொரு மெத்தட் சொல்கிறேன் பாருங்கள். அது வராதவங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். ப்ரஷ் உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த ப்ரஷ்ல தொட்டும் நம்ம டிசைன் போடலாங்க. இந்த மாதிரி போடும்போது நமக்கு தேவைப்படுற கோலம் எல்லாமே போடலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் போடுறவங்களுக்கு கையில் போட வராது, அதனால ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கலாங்க. கோலம் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வீடே லக்ஷ்மி கடாட்சமாக மங்களகரமாக இருக்கு இல்லைங்க.
பெயிண்டில் போட்ட மாதிரியே கோலம் இருக்குல்ல. இப்படி கோலம் போடுறதுனால எறும்புகளுக்கும் தீனியாகும், வீடும் அழகாக இருக்குங்க. Thank you.